So Vijay டிவியில் தொகுப்பாளராக பிரபலமான மணிமேகலை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் அதிகமான நிகழ்ச்சிகளில் தலை காட்டாமல் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய யூடியூப் சேனல் பக்கத்தில் புதுசாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் தனக்கு வேலை இல்லாமல் தான் வீட்டு லோன் கட்டுறதுக்கு கூட கஷ்டப்படுறதாகவும் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. அதே போல் மணிமேகலை அவங்களுடைய கணவரை காதல் திருமணம் செஞ்சுருந்தாங்க. அதனால் மணிமேகலையோட வீட்டில் இத்தனை நாட்களாக மணிமேகலையை ஏற்றுக்காமல் இருந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா மணிமேகலையை அவங்களுடைய அம்மா வந்துட்டு ஏற்றுக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் மணிமேகலையோட வீட்டுக்கு வந்த அவங்களுடைய அம்மாவும் அந்த வீடியோவில் பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் 90s ரசிகர்களினுடைய ஃபேவரட் தொகுப்பாளர்களில் ஒருத்தங்களாக விஜய் மணிமேகலையும் இருந்துட்டு வராங்க. 90ஸ்க்கு மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்களுக்கு கூட மணிமேகலை ஃபேவரட் தொகுப்பாளினி தான். அதுவும் குக்கு வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அல்டிமேட் காமெடி எல்லாமே பயங்கரமாக ஹிட் ஆச்சு. ஸோ அதுக்காகவுமே இவங்களுக்கான தனிப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதோட சோஷியல் மீடியாவிலையும் பார்த்தீங்கன்னா மணிமேகலை பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க. தன்னுடைய யூடியூப் சேனல் மூலியமாகவே தனக்கு விஜய் டிவி தர்றதை விடவும் அதிகமான வருமானம் வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏற்கனவே நிகழ்ச்சி ஒன்றில் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் தான் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களை கூட அடிக்கடி தன்னுடைய யூடியூப் சேனலில் வீடியோவாக வெளியிட்டு வரதை மணிமேகலை வாடிக்கையாக வச்சிருக்கிறாங்க. அதுவும் பல போராட்டங்களுக்கு அப்புறமா தான் சொந்தமாக கட்டிக்கிட்டு இருக்கிற வீடு, அவங்களுடைய உறவினர்களோட மணிமேகலை பண்ணுற காமெடி, இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதே போல் குக்கு வித் கோமாளி ஷோவில் கோமாளியாக பலருடைய மனசையுமே கவர்ந்த மணிமேகலை போன சீசனில் பார்த்தீங்கன்னா திடீர்னு நிகழ்ச்சியிலிருந்து விலகி இருந்தாங்க. அதோட இனி நான் கோமாளியாக வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் சில வாரங்கள் கழித்து தொகுப்பாளராக அந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு அவங்க கலந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதிகமாக விஜய் டிவி நிகழ்ச்சிகளில் மணிமேகலையை நம்மளால் பார்க்க முடியல. இந்த நிலையில தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய யூடியூப் சேனலில் வெளியிட்ட வீடியோவில் அது குறித்து மறைமுகமாக சில விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவங்களும் அவங்களுடைய கணவரும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது என்னோடய வாழ்க்கையில் பல சோகமான பிரச்சனைகள் வந்தது. அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வர்றது தான். எல்லாரும் எப்போதுமே சந்தோஷமாக இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். அது சில நேரங்களில் நிறைவேறாமல் போகும். அதில் நிறைவேற்றுறதுல பல பிரச்சனைகளும் வரும். அந்த மாதிரி தான் எனக்கும் கூட வந்துச்சு. நானும் கல்யாணத்துக்கு அப்புறமா ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா ஓடி ஓடி உழைச்சி ஓரளவுக்கு வந்த நிலையில தான் நாங்கள் இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். நான் என்னோடய வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையுமே என்னுடைய ரசிகர்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இப்போ என்னுடைய சோகத்தையுமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது எனக்கு இப்போ கொஞ்ச நாட்களாகவே சரியாக வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா வருமானம் இருக்காது. வருமானம் இல்லை அப்படின்னா நம்மளால் வீட்டு லோன் கட்ட முடியாது. சின்ன சின்ன செலவுகளுக்கு கூட பணம் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி தான் என்னுடைய நிலைமையும் இப்போ இருந்துச்சு.
அந்த நேரத்தில் தான் என்னுடைய அம்மா எனக்கு துணையாக வந்திருக்கிறாங்க. அதே போல் அவங்க ஒரு சில ஜோதிடர்களை பார்க்க சொன்னாங்க. நானும் அதுபடி பார்த்ததால என்னுடைய வாழ்க்கை இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது. இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க பேசியிருக்கிறாங்க. அதோட மணிமேகலை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டதால இதுவரைக்குமே அவங்களுடைய வீட்டில் மணிமேகலையோட காதலுக்கு சம்மதம் தெரிவிக்காமல் இருந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் மணிமேகலை தன்னுடைய தம்பியோட அடிக்கடி வீடியோக்களை வெளியேற்றிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய அம்மாவும் மணிமேகலையை ஏற்றுக்கிட்டு அவங்களோட அந்த வீடியோக்களில் வந்து பேசியிருக்கிறாங்க. அதுலேயும் மணிமேகலையோட சேர்ந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்த மணிமேகலையோட அம்மா, எனக்கு உன் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு எனக்கு 50,000 ரூபாய்க்கு சேலை வேணும் இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு மணிமேகலை என் கல்யாணத்துக்குன்னு என்ன பண்ண இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பேசியிருக்கிறாங்க. அது காமெடியாக நடந்துக்கிட்டு இருந்தாலுமே தன்னுடைய கல்யாணம் ரொம்ப போராட்டங்களுக்கு இடையில நடந்துச்சு அப்படிங்கிறத மணிமேகலை அந்த நேரத்தில் தன்னுடைய முக எக்ஸ்பிரஷன்ஸில் வந்துட்டு காட்டியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு வைரலாகிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.